ஆவுடையாருக்கு மேலே என்ன இருக்கும்? சிவலிங்கம் தான் இருக்கும். அதுக்கு பதிலாக இங்கே சுப்பிரமணிய சுவாமி இருக்கார்.
இந்த கோவிலில் மகப்பேறு, அதாவது குழந்தை பாக்கியத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சிறப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காக ஒரு தனி பதிகமே இந்த கோவிலில் இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகனின் நான்காவது படை வீடு swamimalai murugan கோயிலோட நுழைவாயில். ஃப்ரெண்ட்ஸ், முருகனின் நான்காவது படை வீடு சுவாமிமலைக்கு தாங்க வந்திருக்கோம். கரெக்டாக நம்ம தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலையில் கும்பகோணத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை கோயில் அமைஞ்சிருக்குங்க. சிவபெருமானுக்கே முருகப்பெருமான் உபதேசம் சொன்ன ஸ்தலம். இந்த தகவல் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இந்த கோவிலில் யாருக்கும் தெரியாத தகவலும் பரிகாரங்களும் நிறைய இருக்குங்க. எல்லா கோயிலும் யானைகள் இருக்கும். இந்த கோவிலில் யானைக்கு என்ன பேருன்னு தெரிலங்க. வாங்க நம்ம யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடலாம். சுவாமிமலை முருகப்பெருமான் வழிபடுறதுக்கு முன்னாடி அர்ச்சனைக்கு தேவையான மாலைகள் இருக்குது, தேங்காய் பழங்கள்லாம் விற்கிதுங்க. நம்ம கடைகளில் வாங்கிட்டு நம்ம முருகப்பெருமானை வழிபட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நம்ம விடுமுறை நாட்களில் வந்திருக்கோம். மக்கள் கூட்டத்தோடு நம்ம முருகப்பெருமானை பார்த்தா அது ரொம்ப பக்திங்க. சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுவாமிநாத சுவாமி எழுந்து அருள்பாலித்து வரும் திருத்தலமாக விளங்கும் சுவாமிமலை. ஆறு படை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை. முக்கியமாக மக்கட்பேருக்காக உள்ள கோயில். குழந்தையின்மைங்கிற தன்மையை போக்குறதுக்காக இங்கே ஒரு பதிகமே இருக்குது. ஜெகமாயை உற்று நகழ்வாவில் வைத்து திருமாத கர்ப்பம் உடலூரி தசமாதம் முற்றி வடுவாய் நிலத்தில் திறமாய் அரித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தை மலநேர் புயர்த்து உறவாடி மதிமீடு விளையாடி நித்த மணிவாயில் முத்தி தரவேணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே தனக்கு குழந்தையா பிறக்கணும்னு பாடியிருக்காங்க. எளிதாக வந்து இறைவனை தரிசக்கூட வழியிலும் அறுபடை வீடுகள்லேயே நம்ம கோயில் தான் மிக விமர்சையான கோயில். அதேமாரி மலைன்னு முடிகிற கோயில் நம்ம கோயில் மட்டும்தான். நீங்கள் திரு எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. திருமேனி ஆறு அடி சுவாமி.
வெகு அம்சமாக கிழக்கு நோக்கி நின்று வரவாளுக்கு வேண்டியதை வாரி வழங்கி அருள் பாலித்து வருகிறார். அதே மாதிரி திருக்கல்யாண வைபவம் நிறையா நடக்கும் இங்கே. கல்யாண காலத்தில் செய்திகளில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் போகிற கிராமங்கள் எல்லாம் விவசாய குடும்பம், அவள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்து திரு கல்யாணம் பண்ணிட்டு போவாள். அதுவும் ரொம்ப விமர்சையாக நடக்கும். இந்த தலம் மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம், கீர்த்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே வழிபட்டு வருகிறது. முதல்ல சுவாமி மலையில் காவிரி, அதாவது தருகாவிரிக்கு வடபாரசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாள்னு சொல்கிறா. அப்படி காவிரி நதியானது இங்கே ஒரு குமாரதாரைன்னு ஒரு தீர்த்தம். அதற்கடுத்தபடியாக மேற்கு பாகத்தில் வாயு தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக வடபாகத்தில் குமாரதாரைன்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்த்தம். அதற்கு பிறகு கிழக்கு பாகத்தில் நேத்திர புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய தீர்த்தம். இந்த நாலு தீர்த்தத்தினாலையும் சூழ்ந்து தனி மலையாகவும் தனி தீவு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையிலையும் இந்த கோயில் அமையப்பட்டிருக்கு. இங்கே வந்து தந்தைக்கு உபதேசம் செய்த ஸ்தலம், பிரணவ மந்திரத்திற்கு உபதேசம் செய்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். பரபிரம்மமான பிரம்மனுக்கு ஓம் என்ற பிரணவத்தின் அர்த்தத்தை மறந்ததாகவும் அதற்கு பிரம்மனை சிறைபிடித்த காரணத்தினாலேயும் பரம்பொருளான சிவபெருமான் இவ்வாறாக நீ செய்வது தவறு, உனக்கு அந்த பிரணவத்திற்கு பொருள் தெரியுமா என்று கேட்க முருகப்பெருமான் தங்களால் உருவாக்கப்பட்ட எனக்கு அனைத்தும் தெரியும் என்று சொல்ல, எங்க பிரணவத்திற்கு பொருள் கூறு என்று சிவபெருமான் சொல்ல, அப்பொழுது முருகப்பெருமான் சொல்கிறார், தெரிந்த விஷயமாக இருந்தாலும் தெரியாத விஷயமாக இருந்தாலும் சொல்பவன் ஆசானாகவும் கேட்பவன் சீடனாகவுமே இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது அப்படி உருவாக்கப்பட்ட ஸ்தலமே இந்த ஸ்தலம். முருகப்பெருமான் தன் குருவாகவும் சிவபெருமான் சீடனாகவும் அந்த பிரணவத்தின் பொருள் அகார உகார மகாரம், ஆக்கல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளுதல் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து கர்மாவினை சிவபெருமானுக்கு எடுத்துரைத்த ஸ்தலமாக இங்கே விளங்குகிறது. இங்கே எப்படின்னா காலையில் பாலசுப்பிரமணிய சுரூபமாகவும், அதாவது குழந்தை வடிவாகவும், மாலையில் சிவசுப்பிரமணிய சுரூபமாகும், அதாவது சதாசிவ தத்துவத்துக்கு மேலே தத்துவம் கிடையாது, சிவன்தான் பரம்பொருள். அவருக்கே உபதேசம் செய்ததால் அவரே முருகனாகவும் அவரே சிவனாகவும் இங்கே இருக்கார். அந்த தாத்பரியத்தை உணரணும். ரகசியலிங்கம் சொல்லக்கூடிய சுவாமிக்கு வடபாகத்தில் தாரக பரமேஸ்வரர்னு ஒரு சன்னதி இருக்குது. அதுதான் ரகசியலிங்கம்னு பேர். ஆறு காலம் அவருக்கு தான் பூஜை. இங்கே முருகப்பெருமானுக்கு நாலு கால அபிஷேகங்கள், ஆறு கால பூஜைகள் உண்டு. ஆனால் விசேஷம் தாரக பரமேஸ்வரன் பேர். தாரகம்னா பிரணவம்னு அர்த்தம், பரமேஸ்வரன்னா அவர் சிவனுடைய பேர். தாரக பரமேஸ்வரன் தந்தைக்கு உபதேசம் செய்த ஸ்தலத்தில் தாரக பரமேஸ்வரன் அங்கே இருக்கார். அறுபது படிகள் ஒரு மனிதனுக்கு அறுபது வயது தான் பூர்த்தியான வயது. முதல் வயதில் அப்த பூர்த்தி ஆயுஷகம்னு சொல்லுவாங்க. அறுபது வயது முடிஞ்சாச்சுன்னா சட்டி அப்த பூர்த்தி ஆயுஷகம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே விஜயரத சாந்தி, பீமரத சாந்தி, கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் இப்படி தான் வருமே ஒழிய பூர்த்தின்னு வராது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறுபது வயது தான் நியமனம். அந்த அறுபது வயதுக்குள்ளே அவன் கல்வி, நல்ல உத்தியோகம், நல்ல மனை, நல்ல குழந்தைகள், அதனுடைய வம்சங்களை பார்த்துட்டு அறுபது வயது பூர்த்தி பண்ணி அறுபதா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி ஞானத்தை பெற வேணும்னா அந்த மனசில் அந்த பக்குவம் நமக்கு வரணும். அதற்காக தமிழ் வருடங்களான அறுபது தேவதைகள், பிரபவாதி அக்ஷய பர்யந்தம், அந்த அறுபது தேவதைகளும் இங்கே படிகளாக தங்களை அர்ப்பணிச்சிருக்காங்க. வரவா எல்லாரும் நீங்கள் ஒரு ட்ரிப்பு இந்த படி ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயது முடிஞ்சிருது. அந்த சாஸ்திரத்துப்படி அறுபது வயது முடிந்து அதற்கு மேலே நான்கு படிகள், அது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு அந்த படி. முதல்ல பிரதானமாக சுவாமிநாத சுவாமி, கீழே சிவன் ஆவடையார். ஆவடையார் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆவடையார், ஆவடையாருக்கு மேலே என்ன இருக்கும்? சிவலிங்கம் தான் இருக்கும். அதுக்கு பதிலாக இங்கே சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். அதாவது அந்த பக்கம் தாரக பரமேஸ்வரர், இந்த பக்கம் சுவாமிநாத சுவாமி. இரண்டு சன்னதியும் சேர்த்து பார்த்தோமே ஆனால் சுவாமியினுடைய, அதாவது சிவனுடைய வலது தொடையில் முருகப்பெருமான் இருந்து உபதேசம் செய்வதாக ஐதீகம். அதுதான் இங்கே தண்டபாணியாக இருக்கார். தண்டம்னா கையில் தடி, பாணின்னா பிடித்துக் கொள்ளுதல், கிரகித்துக் கொள்ளுதல் பேர். தண்டபாணி சுரூபமாகவும் திரு சிகை, அதாவது எந்த ஒரு முருகனும் ஆண்டி கிடையாது, பழனியில் கூட ஆண்டி கிடையாது. அவருக்கு வந்து ராஜசிகைன்னு பேர், பின்னாடி இருக்கும் முடி, அந்த சிகையானது இருக்குது. யக்ஞோபிபன் தரிச்சின்னு இருக்கார், கௌபீன சாத்தின்னு இருக்கார். வரவாளுக்கு ஞானஸ்கந்த சுரூபமாக அருள் பாலித்து வர்றார். இங்கே யானை தான் வாகனம். முருகர் கோயிலில் எல்லாத்துலேயும் மயில் தான் வாகனம். இங்கே என்ன வாகனம்? யானை தான் வாகனம், ஐராவதம் தான் வாகனம். என்ன காரணம்னு சொன்னோம்னா, தேவேந்திரனுடைய பாவத்தை நிவர்த்தி செய்து அவருக்கு அருள் புரிந்ததால தேவேந்திரனால் உருவாக்கப்பட்ட ஸ்தலத்தினுடைய தீர்த்தம் தான் இங்கே வஜ்ர தீர்த்தம்னு பேர். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுற தீர்த்தம். வேற எந்த தீர்த்தத்தினாலேயும் அபிஷேகம் கிடையாது முருகனுக்கு. அந்த கிணத்துல உள்ள தீர்த்தத்தினால தான் அபிஷேகம். எந்த காலத்தையும் வற்றாது.
ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான பரிகார முறைகள் தான் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிற பரிகார முறை. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நம்ம swamimalai murugan கோயிலுக்கு வந்து நீங்கள் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே பறந்தோடிருங்க. சரிங்களா? இந்த போர்டை வந்து அப்படியே பார்த்துக்கோங்க. முக்கியமான பரிகார முறைகள் தான். மக்கள் நிறைய பேர் வந்து இங்கே கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணி நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுறாங்க. உங்கள் பிரச்சனை சரியாகணும், நானும் வாழ்வில் நல்லா உயரணும்னா கண்டிப்பாக swamimalai murugan கோயிலுக்கு வாங்க, நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவில் வரலாறு என்ன, கோவில் சிறப்புகள் என்ன, கோவிலில் நமக்கு தெரியாத தகவல்கள் கண்டிப்பாக நிறைய இருக்குங்க. அது எல்லாத்தையும் ஐயர் ஐயா சொல்லிட்டாரு. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம swamimalai murugan கோயிலுக்கு வாங்க, வந்து வழிபடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் தடை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் முறைகள் தாங்க கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் வழிபடுங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. வேற என்ன தகவல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கீழே சிலைகள், அதாவது கற்பகங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு வாங்க நம்ம பார்க்கலாம்.
நம்ம ஆறுபடை வீடுல சுவாமிமலை ஒரு தனித்துவம் வாய்ந்த மலை. ஏன்னா இங்கே அருணகிரிநாதர், அகஸ்தியர், கடுக்கன் சித்தர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சித்தர்கள் இந்த கோயிலில் வந்து திருப்பாடல் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லை மகப்பேறு, அதாவது குழந்தை பாக்கியத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சிறப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காக ஒரு தனி பதிகமே இந்த கோவிலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து இன்னொரு சிறப்பும் இருக்கு. அதாவது திருமண பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த திருமண பாக்கியத்துக்கு இந்த கோவிலில் வந்து நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்வில் அந்த சண்டை சச்சரவே இல்லாமல் உங்களுக்கு குழந்தை பிறந்து நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலுக்கு சோழர்களும் வரகுண பாண்டிய மன்னர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது இல்லாமல் புதுசாக யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா என் பேர் சக்தி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அட்வென்ச்சர் வீடியோலாம் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க.
ஸ்ரீ வல்லவ கணபதி. இங்குள்ள விநாயகர் பெருமான் பத்து கைகளோடு இருக்காங்க. இந்த சிறப்புகளை நீங்கள் வேறு எந்த விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போனாலும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா பத்து கைகளோட முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்காங்க. இந்த விநாயகர் வந்து நீங்கள் கோவிலோட கிழக்கு கோபுர வாசல் வழியாக வந்தால் இங்கே ஸ்ரீ வல்லவ கணபதி இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சிறப்பு கோவிலோட தலவிருட்சம் நெல்லி மரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் இந்த மாதிரி தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு மக்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க. கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான முருகன் ஆலயம் swamimalai murugan ஆலயங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலோட முழு வரலாறு, கோவிலில் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐயர் ஐயாவும் சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்லிட்டேன். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம swamimalai murugan கோயிலுக்கு வந்து வழிபடுங்க. கட்டாயம் எல்லாமே வந்து வழிபடுங்க.